ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டம் என்பது மட்டும் கிடைத்துவிட்டால் குப்பை கூட பணமாக கொட்டத் தொடங்கிவிடும். 60 ஆண்டுகளுக்கு முன்பு குப்பை ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட ஓவியம் ஒன்றின் தற்போதைய விலை 50 கோடி என்றால் உங்களால் நம்ப முடியுமா? இன்றைய இந்த பதிவில் இந்த சம்பவம் தொடர்பாகவே பார்க்க போகின்றோம். இத்தாலியினைச் சேர்ந்த லுங்கிலோ ரோஸ் என்பவருக்கு பழைய பொருட்களை சேகரிக்கும் பழக்கம் உண்டு. 1962ஆம் ஆண்டு இத்தாலியில் கேப் தீவில் உள்ள பங்களா ஒன்றில் குப்பை ஒன்றில் ஒரு ஓவியம் இருப்பதை இவர் கண்டுள்ளார். குப்பையில் கண்டெடுக்கப்பட்ட அந்த ஓவியத்தினை ரோஸ் அவர்கள் வீட்டுக்கு கொண்டு வந்திருந்தார். 2021ஆம் ஆண்டு முதுமை காரணமாக லுங்கிலோ ரோஸ் அவர்கள் இறந்து விடுகின்றார். குறித்த ஓவியத்தினை லுங்கிலோ ரோஸ் அவர்களினுடைய மனைவி கணவனின் நினைவாக அந்த ஓவியத்தினை சுவரில் தொங்கவிட்டிருந்தார். இந்த ஓவியத்தினை தற்செயலாக அவதானித்த லுங்கிலோ ரோஸ் அவர்களுடைய மகன் ஓவியத்தில் உள்ள கையெழுத்தினை பார்த்துள்ளான். அந்த கையெழுத்து 20ஆம் நூற்றாண்டின் புகழ்பெற்ற ஓவியரான பிக்காசோவினுடையது என்பது தெரிய வந்திருக்கின்றது. இதன் பின்னர் இந்த ஓவியத்தினை இவர் மதிப்பீடு செய்த பொழுது இதன் தற்போதைய பெறுமதி 50 கோடி என்பது தெரிய வந்திருக்கின்றது. குப்பையில் கண்டெடுக்கப்பட்ட அந்த ஓவியத்தால் இப்பொழுது ரோஸ் அவர்களுடைய குடும்பத்திற்கு ஜாக்பாட் அடித்திருக்கின்றது.